பெரியவங்கெல்லாம் வந்து புத்தகத்தை வாசி என்று சொல்வார்கள். புத்தகத்தை வாசிக்கும் போது சிவனோடு சேர்த்து வாசிக்கும் போது உடனே அந்த பாடம் மனப்பாடம் போயிடும். அப்போ வந்து சிவத்தை இழுக்கக்கூடிய சக்தி வந்து வாசிக்கு இருக்கிறது, பொருளை இழுக்கக்கூடிய சக்திக்கு இருக்கிறது, நோய்களே நம்மளை காணாமல் போக செய்யும் சக்தி வாசிக்கு இருக்கிறது. இந்த சுவாச காற்று வந்து நல்லா உள்ளுக்குள்ள போயிட்டு வரணும்னா அந்த சக்திகள் வாசிக்கு இருக்கிறது. நான் இத்தனை சக்திகளும் வாசி என்ற அந்த மந்திரத்திற்கு இருக்கிறது. வாசி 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 வாசின்னா சிவா என்ற மந்திரம். சி வா என்றவது தான் வாசி. அப்போ நீங்க தினமும் வந்து இந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். அப்போ வந்து மனம் வந்து கஷ்டமே இருக்காது, உங்க வாழ்க்கையே வந்து சிறப்பாக மாறும். இந்த ஒரு வரி மந்திரத்துக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.